சற்று முன் பாஜக ஆட்சி கவிழ்ந்தது. modi அவசர ஆலோசனை, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் மற்றும் சிவசேனா தலைவர் aknath shinde பாஜகவுடன் உள்ள கூட்டணியிலிருந்து விலகி வெளியிலிருந்து ஆதரவளிக்கும் தீர்மானத்தை எடுத்துள்ளார் என்ற தகவல் தற்போது வெளியானதால் மாநில அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த மாற்றத்திற்கான காரணமாக aknath shinde மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மீது மத்திய விசாரணை அமைப்புகள், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஆகியவை விசாரணை மற்றும் அழுத்தங்களை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் கட்சி உறவினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களிடையே அதிருப்தி சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் 2022ஆம் ஆண்டு உத்தவ் தாக்கரேவின் தலைமையிலிருந்த சிவசேனாவை பிளந்து 40க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களுடன் வெளியேறிய aknath shinde பாஜகவுடன் சேர்ந்து மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைத்தார். பின்னர் அவர் முதலமைச்சராகவும் பதவியேற்றார். ஆனால் கடந்த சில மாதங்களாக பாஜகவுடன் ஏற்பட்ட அரைகுறை நிலை மற்றும் அதிகார குறைபாடுகள் காரணமாக aknath shinde அணியில் சலனம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மத்திய விசாரணை அமைப்புகள் தொடர்ச்சியாக ஏக்நாத் ஷிண்டேவின் மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டே உட்பட பல நெருங்கிய நபர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரணை நடத்தி வருகின்றன. மேலும் இது குறித்து aknath shinde தரப்பு அரசியல் அழுத்தம் என குற்றம் சாட்டி வருகிறார். இந்த சூழ்நிலையில்தான் பாஜகவுடனான நேரடி ஆட்சி கூட்டணியிலிருந்து விலகி வெளியே இருந்து ஆதரவளிக்கும் புதிய நிலைப்பாடு ஏற்கப்படும் எனவும் அந்த தீர்மானம் கட்சி நிர்வாகத்திடம் பகிரப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதேபோல் மகாராஷ்டிரா அரசியல் நிலைமைகள் மேலும் சிக்கலடைந்துள்ளன. இந்த முடிவு நடைமுறைக்கு வந்தால் முன்னணி கூட்டணியில் பெரும் பின்னடைவும் புதிய அரசியல் பரிமாற்றங்களும் நிகழ வாய்ப்புகள் உள்ளது. இதனால் aknath shinde பாஜகவுடனான கூட்டணியிலிருந்து உண்மையாகவே விலகுகிறாரா என்ற கேள்வியும் எழுந்து வந்தது. ஏனென்றால் ஏக்நாத் ஷிண்டேவின் மகன் ஸ்ரீகாந்த் உட்பட குடும்பத்தினர் மீது இடி, ஐடி, சிபிஐ போன்ற அமைப்புகள் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவது அவருக்குள் அதிருப்தி மற்றும் கோபத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதேபோல் அரசு நிர்வாகத்தில் முக்கியமான துறைகள் மற்றும் முடிவுகள் எல்லாம் பாஜக கைப்பற்றி இருப்பது ஷிண்டேவின் பாதுகாப்பற்ற உணர்வை தூண்டி இருக்கலாம். மேலும் பாகுபட்ட சிவசேனாவை மீண்டும் ஒன்றிணைக்கும் சலுகைகள் பின்னணி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதேபோல் aknath shinde தன்னுடைய ஆதரவாளர்களுடன் சேர்ந்து பாஜகவுக்கு வெளியே புதிய பயணத்தை தொடங்க வெளி ஆதரவு என்ற வழியை தேர்ந்தெடுக்கலாம். குறிப்பாக கட்சியிலிருந்து விலகினால் அரசியல் பெரும்பான்மை பாதிக்கப்படும். இதனால் நேரடியாக விலகாமல் சூழ்நிலையை மதித்து நடவடிக்கை எடுப்பதற்காக அவர் தாமதம் செய்திருக்கலாம். விசாரணைகள் அழுத்தங்கள் குறைந்தால் அல்லது பாஜக சில கோரிக்கைகளை ஏற்றால் கூட்டணியை தொடரலாம் எனவும் தெரிய வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் பாஜகவின் முக்கிய புள்ளியான aknath shinde மகாராஷ்டிராவில் உள்ள முக்கிய புள்ளிகள் மீது அதிருப்தியில் உள்ளதாகவும், மேலும் முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸுக்கும் ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து ராஜினாமா செய்துள்ளார் aknath shinde. அதேபோல் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும் என்ற சூழ்நிலையில் modi அவசர ஆலோசனை நடத்த முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி கவிழ்ந்தது, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.